ஒண்ணு இல்ல, ராத்திரி சரக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டேன், அதான்.
அப்ப நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இத குடிக்கிறத நிறுத்தப்படாதா? அப்ப
என்ன திருத்த பார்க்காத, புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்கானே உன் புருஷன், அவனை திருத்த பாரு.
என்னப்ப சொல்றீங்க?
உன் புருஷன் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்றேன். நான் சரக்கு வாங்குற அதே மணிப்பைய கிட்ட சீனா தானா விட்டு வாங்கினா எனக்கு தெரியாம போயிடுமா? குடிகார குசும்பனுங்க. மருது அப்படியே சொல்லிட்டு போனா சரி, நாளைக்கே உன் பணம் கடையை தேடி வரும்.
ம்,
போயா போயா.
உன் பேச்ச நம்பி போனேன்.
அவனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ஓ அக்கா,
என்னப்பா
இது வரைக்கும் பாப்பா கிட்ட பொய்யே சொல்லாதனா, இன்னைக்கு தாலுகா ஆபீஸ் போறதா பொய் சொல்லிட்டேனே, அதை நினைச்சாதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
தம்பி, இது வரைக்கும் கோயிலுக்கே போகாத நீ இன்னைக்கு அவளுக்காக வேண்டுதல் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேப்பா. ஒரு நல்ல காரியத்துக்காக போய் சொல்றதுல தப்பே இல்லை. பாப்பா.
நில்லுங்க மாமா. ஏ மாமா, என்னதான் நீங்க என்கிட்ட இதை மறைச்சாலும் ஒரு நாளைக்கு எனக்கு தெரியாமலா போயிட போகுது. காலையில அப்பு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏ மாமா, எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நான் அப்பவே செத்துருவேன்.
பாப்பா
அப்படியே செத்தாதான் என்ன மாமா, பிறந்தவங்களா ஒரு நாளைக்கு சாகத்தானே வேணும்.
பாப்பா, நீ சந்தோஷப்படுற விஷயத்தான் இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். உன் மனசு வேதனைப்பட்டு துடிக்கிற விஷயத்த எப்படிமா என் வாயால சொல்லுவேன்?
ஏ மருது, ஏ அந்த புள்ள நீ தண்ணி போட்டதை பத்தி கேக்குது, புரியுதா?
ஒண்ணு இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லு, இல்ல ஆம்பளை சிங்கமா என்ன மாதிரி நான் குடிக்கிறத விட மாட்டேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு பொம்பளை மாதிரி அழுகிறியே, அது ஏன் மாப்பிள?
அப்போ காலையில வந்து சொன்னப்போ எனக்கு எம்பிட்டு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? மத்தியானம் சோறு கூட சாப்பிடல.
உன் மேல ஆணையா இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
என் மாமானா மாமாதான், வாத்த சோறு எடுத்து வைப்போம்.